அதுக்கப்புறம் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருவேன்னா உலகமாக காமெடி இருபத்தி நாலினுடைய அதிகபட்ச காமெடி எது அப்படின்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் போட்டிருக்கிற இருபத்தாறில் நாங்கள் பெரும்பான்மையாக ஆட்சியை பிடிப்போன்றது தான். இது காமெடி, நோட் பண்ணி வச்சிங்க. ஒரு ஒரு உண்மை நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. விஜயை வந்து அவங்க அப்பா எஸ்ஏசி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சிஎம் தான் கூப்பிடுவார். அவர் செல்ல மகன்னு நினச்சி சிஎம்னு கூப்பிட்டாரான்லாம் தெரியாது நமக்கு. அவர் கூப்பிட்றதே வந்து சிஎம் கிளம்பிட்டாரா, சிஎம் ரெடி ஆயிட்டாரா, சிஎம் புறப்பட்டாரான்னு அப்படியே சொல்லி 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 அப்படியே பழகி வச்சிருக்காரு. அதனால இவர் வந்து சிஎம்மாவே நினச்சிக்கிறாரு. ஏதோ சீஃப் மினிஸ்டர் நாற்காலி காலியாக இருக்குது, பனையூர் பங்களாவில் அவர் ஏறின உடனே நேராக அவர் வீட்டிலேருந்து அப்படியே நேராக கோட்டைக்கு வந்தோடனே காரை திறந்து விட்டேன்னு நேராக சிஎம் சீட்டில் காலி சீட்டில் உட்காந்துன்னு பாத்தியா நான் சிஎம் ஆயிட்டேன்னு சொல்லலாம்னு நினைக்கிறாரு. நீ கூட சேர்த்து இப்போ செய்தி தொடர்பாளர்னு ஒரு நாலு பேர் இருக்கானுங்க, ஒரு அறவே காட்டுங்க. இது முழுசாக ஒரு தகவலும் தெரிய மாட்டேங்குது, ஒரு வரலாறும் தெரிய மாட்டேங்குது. செக்கும் தெரியல சிவலிங்கமும் தெரியலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இவனுங்க வந்து பேசுகிற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் விவரம் தெரிஞ்ச யாரையும் மேலே வளர விட மாட்டேங்கிறாங்க. அங்கே கூட ரெண்டு மூணு பசங்க இருக்கிறாங்க விவரமான ஆட்கள்லாம், அவங்களெல்லாம் மேலே காமிக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த உதவாக்கரைங்க, ஜால்ரா அடிக்கிறவன், மீம்ஸ் போடுறவன், அப்புறம் வந்து அப்படியே சொல்லுவான் எப்படி தெரியுமா எங்கள் அண்ணன் யார் தெரியுமா அப்படின்னு வந்து ஈயடிச்சம் காப்பி அடிப்பானுங்க பாருங்க. அந்த மாதிரி ஆட்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சினிமா மாதிரியே ட்ரை பண்ணுறாங்க. தமிழன் ஆளக்கூடாதா? ரைட்டு, தமிழன் ஆளக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லையே. யாரும் பண்ணாலும் இங்கே அரசியலுக்குள்ளே வரலாம். ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும். மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்? தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, நாங்கள் நோட்டு புக் கொடுத்தோமே, நாங்கள் வந்து நீட்டு பற்றி கேள்வி கேட்டோமே, நாங்கள் வந்து அனிதா வீட்டுக்கு போனோமே, இதெல்லாம் வந்து இது மட்டும்தான் அரசியலா? இந்த ஓராண்டுல தாவேக்கான்னு சொல்ற அளவுக்கு அடையாளம் தெரிஞ்ச அளவுக்கு யார் இருக்கா? ஒருத்தரை சொல்லுங்க. எல்லாம் தற்கூரி தான் இருக்கு. ரோட்ல கேக் வெட்டுது, அடங்காத அலையுது, அவ்வளோ அமக்கலம் பண்ணுது. இதெல்லாம் இப்பவே கட்சி அரசியல் கொடி பாடின உடனே அப்படியே பயங்கரமா நாங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி இறங்கி, இதுதான் அரசியல் பண்ற லட்சணமா? சென்னை டு திருச்சி பைபாஸ்ல இருக்கிற ஒரு மோட்டல்ல நடத்திக்கிட்டு இருக்கிறவரு சொல்றாரு, சார் நான் மாவட்ட பொறுப்புல இருக்கேன், அவருடைய ரசிகர் மன்றத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது வருஷத்துக்கு மேலே நான் வந்து பதவியில் இருக்கிறேன், இப்போ கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருக்கேன், ஒரு முறை கூட நாங்கள் இதுவரையும் விஜயை மீட் பண்ணதே இல்லைன்றார். இதை விட கேவலம் வேற என்ன இருக்கு? இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சி கீழ்ச்சி இங்கே பிடிங்கி அங்கே நட்டுருவீங்களாம். இப்போவே நீ முதல் கூட்டத்தில் உனக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குன்னே தெரில, விஜய்க்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்க போகுதுன்னே தெரில. இதுக்கு இடையில கூட்டணிக்கு வாங்க, நான் கூட்டணிக்கு ஆட்சி பகிர்வு தரேன், என்ன வழக்கான உனக்கே நீ ஜெயிப்பியானே தெரில முதல்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் தவெக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மை பலத்துடன் நின்று ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி பொதுச் செயலாளர் சொல்கிறாரு. இவங்க எதை பேஸ் பண்ணி இவங்க சொல்கிறாங்க இந்த விஷயத்த?
தெரியல தெரியலப்பா எதை பேஸ் பண்ணி பேசுகிறாங்கன்ட்டு. ஏன் சினிமா மாதிரி நினச்சிட்டாங்க போல இருக்குது. சினிமாவில் தான் ஒரு பாட்டில் வந்து அப்படியே டக்குன்னு வந்து சாதாரண நிலையில் இருப்பாங்க. அப்படியே மேலே போய் ஒரே பாட்டு பாட்டு முடியும் போது அவங்க பெரிய மில்லினராக மாறிடுவாங்க. அப்படி இல்லைன்னா மில்லினராக இருக்கிறவர் வந்து ஒரே பாட்டில் டம்முன்னு கீழே இறங்கி பிச்சைக்காரன் ஆகிடுவாங்க. இது சினிமாவில் நடக்கும். மற்றபடி வந்து நிஜமாக மக்கள்கிட்ட வந்து ம முதல்ல என்ன பிரச்சனைனா விஜய் தெரியும் எல்லாருக்கும். விஜய் வந்து ஒரு நடிகராக ரொம்ப வருஷமாக இருக்கிறாரு, நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜய் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சால் கூட ஒரு விஜய் மட்டுமே வச்சுட்டு ஆட்சி அதிகாரத்தையே மாற்றிடுவோன்னு சொல்கிறது வந்து கேலி கூத்தாக இருக்குது. இதெல்லாம் நம்ப முடியாத மாதிரி இருக்குது. யாருக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. கட்சி ஆரம்பித்த அப்படியே அடுத்த ஒரே, ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா எம்ஜிஆர் உதாரணம் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து சினிமாலேருந்து அவங்க வரலையா இவங்க வரலையான்னு அடையாளம் காட்டுவாங்க. இவங்கெல்லாம் ஆல்ரெடி கட்சியை பலப்படுத்திட்டு கிரவுண்ட் லெவலில் வேலை பார்த்துட்டு பூத் கமிட்டி போட்டு கிராமம் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்து அதுக்கப்புறம் மக்களுடைய அன்பை பெற்று பல தேர்தல் சந்தித்து வாக்கு சதவீதத்தை உயர்த்திக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு அங்கீகாரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பிடிச்சிருக்காங்க. கா ஆரம்பித்த உடனே டக்குன்னுலாம் உள்ளே வந்துட முடியாது. ரெண்டாவது இப்போ வந்து விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க? மாநாடு போட்டாரா? மாநாடு போகிறதுக்கு முன்னாடி கட்சி எப்போ ஆரம்பிச்சார்? ஆரம்பித்து பல மாதம் கழிச்சு அவர் என்ன பண்ணுறாருன்னே தெரியாமல் சினிமாவில் சுற்றிருந்தார். அப்புறம் மாநாடு போட்டார். மாநாடு போட்ட பிறகு எங்கே என்ன ஆக்டிவிட்டிஸ், மக்கள் மக்களுடைய பிரச்சனைக்கு என்ன பேசியிருக்காரு அவர்? இந்த மக்கள் பிரச்சனைக்கு என்ன பேசியிருக்காரு? இது வரைக்கும் ஒன்றுமே பேசல. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னீங்கன்னா ஷூட்டிங்கில் இருக்கார். இந்த இன்னைக்கு என்ன தேதி, இருபது ஆராச்சா? இன்னைக்கு வரைக்கும் அவர் ஷூட்டிங் இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் கிரே கேப் எடுக்க போகிறாரு, அவ்வளோதான். அந்த பத்து நாளில் ஏதாவது அறிக்கை ரெண்டு அறிக்கை வரும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் திருப்பி பத்து நாள் முடிஞ்ச உடனே அடுத்த ஷெட்யூல் ஷூட்டிங் போகிறாரு. இதுதான் அந்த அறுபத்தொம்போதோட ஷெட்யூல் விசாரித்த வகையில். ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறவர் ஷூட்டிங் முடியறதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும்னா அதுக்கப்புறம் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருவேன்னா உலகமாக காமெடி இருபத்தி நாலினுடைய அதிகபட்ச காமெடி எது அப்படின்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் போட்டிருக்கிற இருபத்தாறில் அங்கே பெரும்பான்மையாக ஆட்சியை பிடிப்போன்றது தான். இது காமெடி, நோட் பண்ணி வச்சிங்க. நம்ம இருபத்தாறு தேர்தல் முடிஞ்ச உடனே பேச தானே போகிறோம் நம்ம. அப்போ இதுக்கு பதில் அப்போ சொல்கிறேன் நான்.
அது மட்டும் இல்லாமல் ஏதோ வந்து அவருடைய கட்சியில் வந்து ஒரு கோடி பேர் இணைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது உள்ளே போய் பார்த்தா இது வெளிநாடுகள்லேருந்து தான் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்குலாம் இங்கே ஓட்டு இருக்கா சார்?
இல்லை, இதுவும் வந்து இருபத்தி நாலு ஆண்டினுடைய அடுத்த காமெடி. பூரா தவெக காமெடி கட்சி தான் அது பூரா. என்னன்னா ஒரு கோடி பேர் சேர்றது பத்தும் இல்லாமல் பத்து கோடி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சேர்ற விஷயம் வந்து எங்கே வேணால் சேர்த்துக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு உரிமை இருக்கானா தெரியாது. இன்னொரு பெரிய காமெடி இப்போ அது வந்து இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா அவங்களை கட்சியில் சேர்த்துறோன்னு ஒரு ஒரு கட்சி வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அதே மாதிரி இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நம்பரை வச்சுட்டு பல ஐடியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஒரு நம்பரை வச்சுட்டு இந்த மாதிரி யார் வேணா என்ன வேணா பண்ணலாமே. எங்ககிட்ட பத்து கோடி பேர் இருக்கிறாங்கன்னு காட்டிக்கலாமே. தமிழ்நாட்டோட மக்கள் தொகையில பெரும்பகுதி எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லிக்கலாமே. நாங்கள் தான் முதல்வர்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு உண்மை நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. விஜயை வந்து அவங்க அப்பா எஸ்ஏசி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சிஎம் தான் கூப்பிடுவார். அவர் செல்ல மகன்னு நினச்சி சிஎம்னு கூப்பிட்டாரான்லாம் தெரியாது நமக்கு. அவர் கூப்பிட்றதே வந்து சிஎம் கிளம்பிட்டாரா, சிஎம் ரெடி ஆயிட்டாரா, சிஎம் புறப்பட்டாரான்னு அப்படியே சொல்லி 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 அப்படியே பழகி வச்சிருக்காரு. அதனால் இவர் வந்து சிஎம்மாவே நினச்சிக்கிறாரு. ஏதோ சீஃப் மினிஸ்டர் நாற்காலி காலியாக இருக்குது, பனையூர் பங்களாவில் அவர் ஏறின உடனே நேராக அவர் வீட்டிலேருந்து அப்படியே நேராக கோட்டைக்கு வந்தோடனே காரை திறந்து விட்டோன்னே நேராக சிஎம் சீட்டில் காலி சீட்டில் உட்காந்துன்னு பாத்தியா நான் சிஎம் ஆகிட்டேன்னு சொல்லலாம்னு நினைக்கிறாரு. விஜய் வந்து நேரடியாக அரசியல் களத்துக்குள்ளே வந்து மக்களை சந்திக்காம, மக்கள்கிட்ட போய் தன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணாமல் சத்தியமாக ஒரு கவுன்சிலராக கூட விஜயால் ஜெயிக்க முடியாது. அவருக்கு இருக்கிற பெரிய புகழ் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சலாம் நினச்சாலும் நடக்கவே நடக்காதுமா. சும்மா அவரை வச்சு சுற்றிட்டு கூட சுற்றி இருக்கிற ஒருத்தனை கூட தெரியாது. புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன தெரியும்? அவருக்கே அரசியல் தெரியாது. ரெண்டாயிரம் பேர் இருக்கிற ஏரியாவில் ஒரு ரெண்டு தெருவில் தான் அவர் எம்எல்ஏவாக இருந்தார். இங்கே எம்எல்ஏக்கே வந்து பல லட்சம் பேர் வா நம்ம சென்னை மாதிரியான பெருநகரங்களில் கவுன்சிலர் சீட்டுக்கே வாக்காளர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கும். இந்த மாதிரி இடத்துலலாம் புஸ்ஸி ஆனந்த் நின்னாருன்னா ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க மாட்டார். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ பாண்டிச்சேரியில் புஸ்ஸி தொகுதியில் ரெண்டே ரெண்டு தெரு, அது மொத்தம் ரெண்டாயிரம் ஓட்டு கூட கிடையாது. அதில் அவர் வந்து எந்த காலத்திலையோ ஜெயிச்சிருக்காரு. அவர் தான் அவருடைய அரசியல் அறிவு. உங்களுக்கு பார்த்துருக்கலாமே, அவருடைய நடவடிக்கை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குன்னு. காசு இருக்குதுப்பா, அவருக்கு பின்புலத்தில் ஆள் இருக்கிறாங்க, அதனால அவரை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மற்றபடி வந்து புதுசாக இவங்க ஒரு மாற்று கட்சி, ஒரு பெரிய நாங்கள் வந்து பயங்கரமாக மாற்றிடுவோம் அப்படிலாம் ஒரு ஆணி இது வரையும் பிடுங்கல அவங்க. இப்போ வரைக்கும் மக்களுக்கான போராட்டங்கள்ல இல்லை மக்களுக்கான பிரச்சனையில தவெக என்ன சாதிச்சுது, என்ன பேசியிருக்கு முதல்ல? இப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய பல உரிமைகளே பறிச்சுக்கிட்டு இருக்குது ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம். என்ன கேட்டிருக்காங்க இது வரைக்கும்? ஏதாவது பேசியிருக்காங்களா? விஜய் ஏதாவது வாயை திறந்து மோடி அரசாங்கத்தையோ பாஜகவையோ ஒன்றிய அரசாங்கத்தையோ கடுமையாக சாடி இருக்காரா? அவர் சா அவர் திட்டுறது பூரா திமுகவையும் திமுகவுடைய ஒரு குடும்பத்தை தான் திட்டுவார். இவருக்கு கொடுக்கப்பட்ட அஜந்தா. இவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க திமுக திட்டிகிட்டே இருக்கணும், ஸ்டாலினை திட்டணும், கருணாநிதியை திட்டணும், உதயநிதியை திட்டணும், ஆனா பேர் சொல்லாம திட்டணும். பயம். ஸ்டாலின் பேர் சொல்லவே பயப்படுறாரு, திமுக பேர் சொல்லவே பயப்படுறாரு. ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது, உனக்கு துப்பு இருந்ததுன்னா சொல்லிப்பாரு நீ யாருன்னு, ஏன் பயப்படுற? அப்ப அது சொல்றதுக்கே பயமா இருக்கு. நீ கூட சேர்த்து இப்ப செய்தி தொடர்பாளர்னு ஒரு நாலு பேர் இருக்கானுங்க, ஒரு அறவே காட்டுங்க, இது முழுசா ஒரு தகவலும் தெரிய மாட்டேங்குது, ஒரு வரலாறும் தெரிய மாட்டேங்குது. செக்கும் தெரியல சிவலிங்கமும் தெரியலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இவனுங்க வந்து பேசுற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா விவரம் தெரிஞ்ச யாரையும் மேலே வளர விட மாட்டேங்கிறாங்க. அங்க கூட ரெண்டு மூணு பசங்க இருக்கிறாங்க விவரமான ஆட்கள்லாம், அவங்களெல்லாம் மேலே காமிக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த உதவாக்காரங்க, ஜால்ரா அடிக்கிறவன், மீம்ஸ் போடுறவன், அப்புறம் வந்து அப்படியே சொல்லுவான் எப்படி தெரியுமா எங்கள் அண்ணன் யார் தெரியுமா அப்படின்னு வந்து ஈ அடிச்சன் காப்பி அடிப்பானுங்க பாருங்க. அந்த மாதிரி ஆட்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சினிமா மாதிரியே ட்ரை பண்ணுறாங்க. சினிமா மாதிரி அரசியல் இல்லை, சினிமா வேற, அரசியல் வேற, அரசியல் களமே வேற. இன்னும் அவருக்கு இன்னும் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காரு, கேரவானில் உட்காந்துருக்காரு. கேரவானை விட்டு இறங்கணும், ரோட்டில் இறங்கணும். மக்களை பார்க்கறதுக்கே துப்பு இல்லை, பத்திரிகையாளர் பா சந்திக்கிறதுக்கே பயம்.
கேள்வி கேட்டால் பதில் சொல்ல துப்பு இருக்காது. சும்மா வீராவேசமா மேடையில் பேசிட்டா போதுமா? அதுவும் தப்பு தப்பா பேசினா செஞ்சது பூரா தப்பு. ஊழல் இப்போ ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் எடுக்கிறாராம். மொத இவருடைய படத்தில் இருக்கிற பிரச்சனை இருக்குல்ல, இவர் டிக்கெட் பஞ்சாயத்து, அந்த ஊழல் பஞ்சாயத்தை முதல்ல சரி பண்ண சொல்லுங்க. இவர் படத்தை எடுத்துட்டு இரநூறுவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா விற்கிறான் பாருங்க, இந்த ஊழல் காசுலாம் எங்க போகுது? அதை முதல்ல கண்டுபிடிச்சி தன்னோட பிரச்சனையை சரி பண்ணிட்டு அடுத்த பிரச்சனைக்கு வர சொல்லுங்க. இது எதுவுமே கிடையாது. நேரா வந்தவொடனே அதிமுகவுடைய ஊழல்லாம் பேச மாட்டாராம், திமுக ஊழல் பட்டியல் போங்க. இதே மாதிரி தான் ஒருத்தர் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. இப்ப லண்டன்ல போய் படிக்க போயிருக்காரு. இங்க வெட்டி முறிச்சு கீழ்ச்சி எல்லாம் இங்க இருந்து புடிங்கி அங்க நட்டுட்டாருல, அதனால லண்டன்ல போய் அரசியல் படிக்க போயிருக்காரு நம்ம அண்ணாமலை. அவர் அவர் என்ன பண்ணாரோ அப்படியே டிட்டோவா அவரது செல்படுகலன்னொடனே விஜயை வச்சு அதை ட்ரை பண்ண பாக்குறாங்க. கவர்னரை போய் சந்திக்க போறாராம், அப்புறம் நடைப்பயணம் போக போறாராம், இது என்னென்னமோ சொல்றாங்க. சத்தியமா சொல்றேன், நடைப்பயணம்லாம் விஜயால ஒரு பத்து அடி கூட நடக்க முடியாதுங்க. எல்லாம் சொப்பு அது சொகுசு வாழ்க்கையில வாழுறவங்க இவங்கெல்லாம் எந்த காலத்திலும் மக்கள் பிரச்சனை இறங்கி வர மாட்டாங்க. அரசியலே ஏதோ நெருக்கடி நிர்பந்தம், யாரோ சொல்றாங்க டிராமா பண்ணிட்டு இருக்காரு, டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஆட்சி அதிகாரத்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரமாலாம் கொடுத்துடவே மாட்டாங்க மக்கள்.
சார், இவர் படங்கள் வரும்போது இந்த ஆன்லைனில் நிறைய காமெடிகள்லாம் பண்ணுவாங்க, நிறைய இந்த ஃபேக்கான விஷயங்கள், நிறைய ஃபேக் ஸ்கேமு அது இது என்னென்னவோ வரும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து பேசிக்கிட்டே இருக்கணும், தன்னுடைய படங்களை பற்றி எப்போ நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஒருவேளை அரசியல் இதே நினச்சிட்டாங்களோ, எல்லாத்தையுமே வந்து பப்ளிசிட்டி பண்ணிகிட்டே இருங்க, நெகட்டிவோ பாசிட்டிவ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி ஒருவேளை நினச்சிட்டாங்களோ, ஏன்னா நம்ம கட்சியை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்கல்ல மக்கள் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களோ.
அப்படிதான் பண்றாங்க. அது முழுக்க முழுக்க பெய்டு ப்ரமோஷன் தான். அது ஒரு கூட்டம் வச்சிருக்காங்கம்மா. அதுக்கு வந்து ஒரு பிஆர் டீம் கரெக்டாக இருக்கு. அதுக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்குது. மாதம் மாதம் போய் ஃபீட் பண்ணுறாங்க. இந்த ஃபீடு வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் விஜய் விஜய்ன்னு கூவிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கூவுங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் உருப்படியாக கூவுங்க. அவர் என்ன பண்ண போறாரு, இது வரைக்கும் என்ன வெட்டி முறிச்சிட்டார் இந்த தமிழ்நாட்டுக்கு, உடனே முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாருன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு முதல்ல சொல்லுங்க. நாலு சினிமாவில் நடிச்சு அதுவும் ஃபேக்காக ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை சொல்லிட்டா நீங்கள் வந்து ஜெயிச்சு ஆளாயிடுவீங்களா? என்ன பண்ணிட்டீங்க இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக? நான் வந்து தமிழன் ஆளக்கூடாதா? ரைட்டு, தமிழ் ஆளக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லையே. யாரும் பண்ணாலும் இங்கே அரசியலுக்குள்ளே வரலாம், ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும். மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்? தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, நாங்கள் நோட்டு புக் கொடுத்தோமே, நாங்கள் வந்து நீட்டு பற்றி கேள்வி கேட்டோமே, நாங்கள் வந்து அனிதா வீட்டுக்கு போனோமே, இதெல்லாம் வந்து இது மட்டும்தான் அரசியலா? இதுதான் அரசியலா? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மாநில உரிமைகளெல்லாம் புடுங்கிட்டே பறிச்சுக்கிட்டே இருக்கானே, இதுக்கு எத்தனை விஷயங்களை விஜய் வந்து முன்னெடுத்திருக்காரு? இந்த ஓராண்டு கால கட்சி ஆரம்பிச்சு எதையாவது பட்டியல் போட முடியுமா? ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. ஏன்னா ஒண்ணுமே இல்லை. இன்னும் கிரவுண்ட் லெவல்ல பூத் கமிட்டி போட்டிருக்காரா? முதல்ல தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷனோட சூழ்நிலையில் எத்தனை பூத் இருக்கு, பூத் ஏஜென்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர் கட்சியில் இருக்கிறாங்களா, அதெல்லாம் போட்டிருக்காங்களா? அங்கே ஆளே இல்லைன்றாங்க. எலெக்ஷனில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்றாங்க, ஆட்களை தேடுறாங்கன்றாங்க. எத்தனை பேர் தெரியுங்க? தாவேக்கால கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு ஆகுது. இந்த ஓராண்டுல தாவேக்கான்னு சொல்ற அளவுக்கு அடையாளம் தெரிஞ்ச அளவுக்கு யார் இருக்கா? ஒருத்தரை சொல்லுங்க. எல்லாம் தற்குறி தான் இருக்கு. ரோட்ல கேக் வெட்டுது, அடங்காத அலையுது, அவ்வளோ அமக்கலம் பண்ணுது. இதெல்லாம் இப்பவே கட்சி அரசியல் கொடி பாடின உடனே அப்படியே பயங்கரமா நாங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி இறங்கி, இதுதான் அரசியல் பண்ற லட்சணமா? நோட்டு புக் கொடுத்துட்டா நீங்க பெரிய அரசியல்வாதி ஆடுவீங்களா? இல்ல மக்களுக்கு இரவு பாடசாலைன்னு நீ சொல்லிட்டு ஏமாத்தின அரசியல்வாதி ஆடுவீங்களா? சினிமாவில் காமிக்கிற மாதிரியே சும்மா வந்து பொய்யா ஒரு ஃபேக் கலெக்ஷன் சொல்லுவாங்களே அது மாதிரி இதெல்லாம் இந்த ஒரு கோடி பேர் சேர்ந்தாங்க, ரெண்டு எத்தனை கோடி சேர்ந்தாலும் வாக்கு போடணும்ல, ஓட்டு போடணும்ல. யார் ஓட்டு போடுவா? அமெரிக்காவில் இருக்கிறவனோ, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவனோ, கர்நாடகாவில் இருக்கிறவனோ, கேரளா இருக்கிறவனோ ஓட்டு போடுவானா? கேரளா ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக கேரளா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் உன்னுடைய கட்சியில் ஆன்லைன் தானே, ஆன்லைன்லேயே சேர்ந்துருப்பாங்க. அந்த எண்ணிக்கையை நீங்கள் காட்டுவீங்க. அது வந்து ஓட்டா மாறுமா தமிழ்நாட்டு அரசியலில்? இந்த கலை யதார்த்தமே புரியாம முட்டாளா கூட இருக்கிறவன்னு வச்சிங்கன்னா என்ன பண்ண முடியும்?
சார், எல்லாமே வந்து ஆன்லைன் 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 அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிகிட்டே இருக்காங்களே, ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஏன்னா ஆன்லைனில் வரப்போகுது, அது மாதிரி புதுசாக சட்டம் வந்துட்டு போகுதா சார்?
ஆமா, ஆன்லைன்லேயே எலெக்ஷன் நடத்தி ஆன்லைன்லேயே நாங்கள் முதல்வராக தேர்ந்தெடுத்துட்டோன்னு ஆன்லைன்லேயே அவங்க சொல்லி வந்து அவங்க போஸ்ட் போட்டுப்பாங்க, முதல்வராக பதவி ஏற்றாருன்னு போட்டு அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ட்ரெண்டிங் இவங்கெல்லாம் இந்த ட்ரெண்டிங் கோஷ்டி தானப்பா. எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங்கில் வச்சுக்கின்னு படம் வர்றதுக்கு முன்னாடி ட்ரெண்டிங்கில் வைப்பாங்க, படம் வந்த பிறகு டிக்கெட் வாங்கவே ஆள் இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி ட்ரெண்டிங் கோஷ்டி தான் இது. ப்ரமோஷனுக்குன்னே ஒரு டீம் வேலை செய்யுது. அது வேலை செய்கிறவங்க மக்கள் பிரச்சனைக்கு வேலை செஞ்சாங்கன்னா உங்களை ஏதாவது மதிப்பாங்க. ஒரு நாலு பேர் தெரிஞ்சவங்களை கூட சேர்த்துக்கினா மதிப்பாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. அதுவும் இன்னும் தொண்டை உங்களுடைய கட்சிக்காரன் இருக்கான் பாருங்க, ரசிகன், அவன்கிட்ட காசு பிடிங்கிட்டு இருக்கீங்க. மாநாட்டுக்கு வந்ததுக்கு வண்டி கூட காசு கொடுக்கலன்னு டிரைவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அதை விட கொடூரம் என்னன்னா, அது கூட வந்து அது என்ன பஞ்சாயத்தோ பர்சனல் பஞ்சாயத்தோ நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச பல பேரும் அவங்க கை காசு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு தான் வேன் எடுத்து கார் எடுத்து பஸ் எடுத்து போயிருக்கானுங்க. நீ என்ன கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க? என்ன மாவட்டத்தை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாமக்கல் போயிருந்தேன். போகிற வழியில் பைபாஸில் ஒரு இடத்துல இரவு நேரம் இரவு நேரத்தில் வந்து சரி நம்ம வந்து நைட்டில் ட்ராவல் பண்ணுறோமே, ஒரு ஏதாவது ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு போகலான்னு ஒரு இடத்துல மூட்டலில் நிப்பாட்டுறோம். அங்கே ஒருத்தர் என்னை அடையாளம் பார்த்துட்டு ரொம்ப நேரமாக கவனிச்சார். அவர் தான் அந்த கடை ஒரு ஆவின் பூத்து, பேர் சொல்ல வேணாம் ஏன்னா அவர் வந்து மாவட்ட பொறுப்பில் இருக்கேன், ஆ சார் வேணாம் சார்னு வருத்தப்பட்டார். இல்லை சார் ஏன் வருத்தப்பட்டாருன்னு சொல்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சில பேர்ல இந்த தற்குறிகள் ஒரு கூட்டம் இருக்குது, இந்த இணைய கூலின்னு பேசுகிறவன் அவன் ஒருத்தன் சொல்கிறான், அப்படியே பயங்கரமாக பூத் கமிட்டி போட்டு அப்படி பிடுங்கிட்டாங்க, வெட்டிட்டாங்க, முறிச்சிட்டாங்கன்னு. அப்படியே விஜய் எல்லாருக்கிட்டையும் இன்ட்ராக்ட் பண்ணுறாரு, ரொம்ப கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லாரையும் அவருக்கு பேர் தெரியும்ன்றாரு. ஒரு மாவட்ட பொறுப்பில் இருக்கிறார். நான் சொல்கிற நாமக்கல், இந்த சென்னை டு திருச்சி பைபாஸில் இருக்கிற ஒரு மோட்டலில் நடத்திக்கிட்டு இருக்கிறவர் சொல்கிறாரு, சார் நான் மாவட்ட பொறுப்பில் இருக்கேன், அவருடைய ரசிகர் மன்றத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்பது வருஷத்துக்கு மேலே நான் வந்து பதவியில் இருக்கிறேன், இப்போ கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருக்கேன், ஒரு முறை கூட நாங்கள் இதுவரையும் விஜயை மீட் பண்ணதே இல்லைன்றார். இதை விட கேவலம் வேற என்ன இருக்குது? இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சி கீழ்ச்சி இங்கே பிடிங்கி அங்கே நட்டுருவீங்களாம். மொதல் உங்கள் கட்சிக்காரனை வந்து மரியாதையாக அவனை நடத்த பாருங்க. அவனை கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. அவன் சொல்கிறான், சார் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், எங்கள் பிரச்சனை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில, புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டார் சார், விஜய் சார் விஜய் தளபதியை மீட் பண்ணவே முடியாது, தளபதிக்கு கா நாங்கள் கொண்டே போக முடியாது அவர்கிட்ட, யார் யாரோ வந்து கட்சிக்குள்ளே இருக்காங்க சார், யார் இருக்காங்கன்னு தெரியல எங்களுக்கு, உள்ளேயே போக முடியாது எங்களால் அப்படின்றாங்க. யார் இருக்காங்க? யார் யாரோனா யாரும் இல்லைங்க, கார்பரேட் ஸ்டைலில் நடக்குதுங்க. அவரை மீட் பண்ணவே முடியாது. இந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு கேரக்டர் ஒன்று சுற்றிட்டு இருக்குது, அதான் மாநாடெல்லாம் போட்டு கொடுத்துச்சு. இந்த கேரக்டர் ஒரு பெரிய பிஆர் டீமை வச்சுக்கிட்டு இவங்க தான் அந்த கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே விளங்குன்றீங்க நீங்கள்? டெஃபினட்டாக விளங்காது. மொதல் கட்சிக்காரன் கிரவுண்டூரில் வேலை பார்க்குறான் பாருங்க, அவனை நீங்கள் வந்து அரவணைச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா தான் அவன் தான் உங்களுக்கு போஸ்டர் ஓட்ட போகிறான், அவன் தான் உங்களுக்கு வந்து ஓட்டு கேட்க போகிறான், அவன் தான் மக்களுக்கு தெரிஞ்சவனா இருக்க போகிறான். ஏன்னா அந்த தெருவில் இருக்கிறவன் தான் உங்களுக்கு ஓட்டு கேட்பான். அவன் உங்க கட்சியில் இருக்கிறான், அவனையே மீட் பண்ண மாட்டேங்கிறீங்களா? அப்புறம் உங்களுக்கு எப்படி யார் வேலை செய்வாங்க? இந்த மாதிரி நான் வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல மாவட்டத்தில் இருக்கிறவங்க பல மாநில நிர்வாகிகள் பேரே தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. சும்மா பனையூரில் மீட்டிங் போடுறேன் மீட்டிங் போடுறேன், ஒரு ஃபோட்டோ வந்திருக்கா இன்னைக்கு வரைக்கும்? நான் கேட்குறேன், ஒரு ஃபோட்டோ. இதுதான் விஜய் பேசிக்கிட்டு இருக்காருங்க, இவ்வளோ பேர் மாநில நிர்வாகி உட்கார்ந்துருக்காங்க. எல்லா கட்சியிலையும் இசி மீட்டிங் செயற்குழு கூட்டம் நடந்துச்சுன்னா, உயர்மட்ட கூட்டம் நடந்துச்சுன்னா இந்த ஃபோட்டோலாம் வெளியே விடுவாங்க. என்ன பெரிய ரகசியத்தை மெயின்டைன் பண்றீங்க? எனக்கு ஒன்றும் ஒரு கான்செப்டே புரியலப்பா. இந்த கான்செப்ட் இவங்க என்ன வந்த கேலி குத்தா சினிமாவை ரகசியமா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, ரிலீஸ் அப்ப தெரிஞ்சுக்கிட்டோன்னு. இதெல்லாம் அரசியல் எடுபடாது ராஜா. முகம் தெரிஞ்சாதான் அவன் உங்க கட்சியில இருக்கிறான், மாவட்ட பொறுப்புல இருக்கான், மாநில பொறுப்புல இருக்கான்னு பத்து பேருக்கு தெரியும். அப்பதான் அவனை வந்து அங்க போனா மதிப்பாங்க. உன் நிர்வாகிகளையே அடையாளம் காட்டுறதுக்கே நீங்க பதட்டப்படுறீங்க, காட்ட மாட்டீங்க. எல்லா இடத்துலையும் விஜய் மூஞ்ச ஒட்டிட்டா ஜெயிச்சிட முடியுமா? சத்தியமா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் அவங்க அண்ணன் இருக்காரு, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. அவர் சொன்ன மாதிரி தான் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சார், சமீபத்தில் இந்த புஷ்பா டூ படத்துடைய ட்ரெய்லர் வந்து வெளியாயிடுச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த மாநிலத்தில் கூட அது நடத்தலை, எங்கேயோ பீகார்லேயே எங்கேயோ நடந்தது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே அந்த வெறும் ட்ரெய்லர் லான்ச்சில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த க்ரௌடெல்லாம் காட்டி அந்த செய்திகள்லாம் வெளியாகுது. சொந்த மாநிலத்தில் மீட்டிங் போட்டு மாநாடு போட்ட அவருக்கே அவ்வளோ க்ரௌடு வரல. ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு படத்தோடைய ட்ரெய்லருக்கு அவ்வளோ க்ரௌடு வரும்போது சமூக வலைத்தளங்களில் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அவ்வளோ க்ரௌடு இவ்வளோ க்ரௌடுன்னு போட்டிருந்தீங்களே, அப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, சினிமா இன கவர்ச்சிமா, கவர்ச்சி வந்து எல்லாருக்கும் இருக்கும். இப்போ அல்லு அர்ஜுனுக்கு வந்து ஒரு பெரிய க ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே முதல் பாகம் புஷ்பா வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம். அது அதனுடைய தாக்கம் இதெல்லாமே சேர்ந்து ஒரு நடிகர் வராருன்னா வேடிக்கை பார்க்க கூட்டம் வரும். விஜய் எந்த மீட்டிங் போனாலும் கூட்டம் வரும். நான் வரலன்னா வராதுலாம் சொல்லவே இல்லை. இப்போ அந்த மாநாட்டிலே வந்த கூட்டம் எல்லாமே ரசிகர்கள் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அங்கே அஜித்தே கடவுளையெல்லாம் கத்துனாங்க. அது மாதிரி ரெண்டாவது எல்லாருமே வேடிக்கை பார்க்க போயிருப்பாங்க. விஜய் நம்ம ஊருக்கு ஒரு நடிகர் வராருப்பா, அதனால நம்ம போய் வேடிக்கை பார்க்கலாமான்னு போயிருப்பாங்க. இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களான்றதான் கேள்வி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் நியூட்ரல் ஸ்டாண்ட் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் முடிவெடுக்கிறவங்க, அந்த முடிவெடுக்கிற ஓட்டை யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்திக்கலாமே தவிர பெருசாக ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பிடிக்க முடியாது. பத்து சதவீதம் வாங்கிட்டான்னா விஜயகாந்த் ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே, அவர் பிடிக்க முடியல அவர் முதல் தேர்தலில். ஆனால் அவர் என்ன முடிவு பண்ணாருன்னா, தனக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னு காமிச்சார். இப்பவே நீ முதல் கூட்டத்தில் உனக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குன்னே தெரில, விஜய்க்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்க போகுதுன்னே தெரில. இதுக்கு இடையில கூட்டணிக்கு வாங்க, நான் கூட்டணிக்கு ஆட்சி பகிர்வு தரேன். என்ன வழக்கான உனக்கே நீ ஜெயிப்பியானே தெரில முதல்ல, நீ எப்படி ஆட்சி பகிர்வு, உன்னை நம்பி எப்படி வருவாங்க? ஏற்கனவே நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவர் வந்து ஒரு தேர்தலில் நிற்கிறாரு, அந்த விஜய்க்கு தேர்தலில் நிற்கும் போது அவருக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட், மூணு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட் கிடைக்குது அப்படின்னா இவருக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குப்பா, நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு பர்சன்ட் கிடைக்கும், இன்னும் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா நம்மளாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட அர்த்தம் இருக்குது. அதை நம்புவான் சொன்னால் கூட. இதுனே சினிமாவா இது? ஒரே பாட்டில் ஒபாமா ஆகிறதுக்கும் ஒரே பாட்டில் தீழ கீழே விழுறதுக்கும் இதெல்லாம் சும்மா விளையாட்டு ஹம்பக் விஷயம். அந்த அவ்வளோ பேர் போனாங்கன்னா வேடிக்கை பார்க்க போனவங்க தான். அவங்க யாரும் போய் அல்லு அர்ஜுன் வந்து ஓட்டு போட போகிறாங்களா அவருக்கு? பீகாரில் நடந்துச்சு அந்த நீங்கள் சொல்கிற அந்த பத்து லட்சம் பேர் கூடினாங்கன்ற விஷயம், அது நடக்க தான் செய்யும். யாருக்கு கூட்டம் கூடலை? நடிகர்கள் எங்கே போனாலும் கூட்டம் கூட தான் செய்யுது. படம் ஓடுதா? அதானே மெயின். கூட்டம் கூடுற எல்லாரும் பார்த்தாங்கன்னா படம் ஓடணுமாப்பா. இவர் கூட அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இவர் படம் ஏன் வந்து இவ்வளோ பெரிய டிராபேக்கு செட்பேக்கெல்லாம் ஆச்சு? கதை நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க. கதை நல்லா இல்லைனா யார் கூட்டம் வந்தாலும் அந்த கூட்டம் அவங்களுக்கு வந்து எப்படி வந்து படம் வந்து தோற்று போயிடுதோ அது மாதிரி கூட்டம் வந்தால் ஓட்டா மாறணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அப்படி பல பேர் காணா போயிருக்காங்க. ஜெயலலிதாவே தோற்று போயிருக்காங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் அந்த கூட்ட அந்த எலெக்ஷன்லாம் நான் வந்து கேம்பெயின் அவங்களுடைய செய்தியாளராக நான் அந்த கேம்பெயின்லாம் கூட போயிருக்கேன். அவ்வளோ க்ரௌடு கூட்டம் அப்படியே அள்ளும் பயங்கரமாக இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்தாலே ஜெயலலிதா தான் நிரந்தர முதல்வர்னு நினைக்க தோணும். கடைசியில் அவங்களே தோற்று போயிருக்காங்களே. இத்தனைக்கும் அவங்க ரெண்டு தொகுதியில் இன்னும் ஒரு தொகுதி டெபாசிட்டே போகிற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. எவ்வளோ பெரிய அவமானம் அது. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கூடுது, வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறணும் எவன் ஒருத்தன் நம்புறானோ அவன் முட்டாள் அரசியல்வாதி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.